அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இன்றைக்கி உலகெங்கிலும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம், இந்த 2024ல் ரிலீஸ் ஆகக்கூடிய மிகப்பெரிய படங்களில் ஒன்று, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் கேமியோவாக, எக்ஸ்டெண்டட் கேமியோவாக பண்ணியிருக்க படம். அப்படி இல்லாமல் லைக்கா பேனரில் வந்திருக்க படம். அப்புறம் ட்ரெய்லர்லேயே பார்த்த மாதிரி legendary cricketer, 1983 World Cup winning captain Kapil Dev அவர்களும் கேமியோ ரோலில் பண்ணியிருக்காரு. அப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷன் பேனர், அப்புறம் ஐஸ்வர்யா Rajinikanth அவர்கள் டைரக்ஷன், ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோட ஹைப்புகளோட வந்த படம் தான் லால் சலாம். இந்த படம் இன்றைக்கி தேட்டர்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தில் வந்து விஷ்ணு விஷால், விக்ராந்த், அப்புறம் தம்பி ராமையா, நீண்ட இடைவெளிக்கு பிறகு Jeevitha ராஜசேகர், அதுக்கப்புறம் ஹீரோயினா அனந்திகா, அப்புறம் விவேக் பிரசன்னா, Senthil அவர்கள், காமெடிக்குன்னு பெயர் பெற்ற Senthil அவர்கள், இப்படின்னு ஏகப்பட்ட நடிகர் பட்டாளம் நடித்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்க படம். அது இல்லாமல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நிரோஷா அவர்களும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்காங்க. இப்படி எதிர்பார்ப்பு கூட்டின படம். இந்த படம் எப்படி வந்திருக்கு, இந்த படம் அணுகுன விஷயங்கள் என்ன அப்படின்னு டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்குள்ளே வரும்போதும், தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் வரும்போதும் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணுறதுக்கும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க விமர்சனத்துக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, ஒரு கிராமத்தில் நடக்கிற மாதிரி கதைகள் நடக்கிற மாதிரி காமிக்கப்படுது. அந்த கிராமத்தில் வந்து விஷ்ணு விஷால் வந்து ஒரு கிரிக்கெட்டர் அடிச்சிடறாருன்னு சொல்லி ஒரு ஒரு ஒளியிற மாதிரி இடத்துல கிராமத்தில் ஒளிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அதனால பிற பிரச்சனைகள்லாம் வருது. அந்த ஒரு அடிப்பட்டவர் வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கவர், அப்புறம் இவங்க வந்து இந்துவாக இருக்காங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு டீமுக்கு ஆடுற மாதிரி தான் கதைகள் ஸ்டார்ட் ஆகுது. ஒருத்தர் வந்து ஒரு டீமுக்கு ஆடுறாரு, இன்னொருத்தர் வேறு டீமுக்கு ஆடுறாரு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டீமாக பிரிஞ்சு ஆடும்போது அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்துடுது. அதில் வந்து அடிப்பட்டவர் வந்து இந்தியா டீமுக்காக செலக்ட் ஆன மாதிரி ஒரு கதைக்களம். அவர் யார், அவர் எதனால் இந்த அடிதடி நடந்தது, இந்த அடிதடினால் உங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் என்ன, மத பிரச்சனைகள் என்ன, அது இதை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பரபரப்பாக சொல்லக்கூடியது தான் பேலன்ஸான மிச்ச கதை. அதை சொன்னாலே படம் கதை ரிவீல் ஆகிடும். இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இனி படத்தில் ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தாலே சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். இந்த வயசுலேயே அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் வேறு லெவலு. சமீப காலங்களில் இந்த அளவுக்கு இன்ட்ரடக்ஷன் அவருக்கு வந்திருக்குமான்னு வந்த படங்கள்லேயே இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இன்ட்ரடக்ஷனு. அது இல்லாமல் ஒரு ஃபைட் சீன் வரும் கிளைமேக்ஸுக்கு முன்னாடி, எதிர்பாராத நேரத்தில், அதெல்லாம் சிறப்பான கூஸ் மூமெண்ட்ஸு, தேட்டரில் அதிர விட்ட சீன்ஸு. அது இல்லாமல் ஒரு விக்ராந்தோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ஒரு கிரிக்கெட் போலிங் போட்டு பண்ணுற சீன்லாம் செமையாக இருக்கும். அவர் வந்து சூப்பர் ஸ்டார் எது பண்ணாலுமே ஸ்டைலிஷாக இருக்குது. கிரிக்கெட் ஆடுற அந்த ஸ்டைலு, போலிங் போடுற ஸ்பின் போலிங்லாம் சிறப்பாகவே பண்ணுவார். அதெல்லாம் வந்து படத்தை பாருங்கள், நல்லா காமெடியாக இருக்கும். பார்த்தாலே நல்லா ரசிக்கக்கூடிய அளவில் இருக்கும். படத்தில் காமெடி போர்ஷனே கம்மி, மெயினாக இந்த காமெடி கொஞ்சம் ஈடுபட்டிருக்கு. அது இல்லாமல் படத்தில் மெயினாக சிறப்பான கேரக்டரில் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டார் எக்ஸ்டெண்டட் கேமியோ தான். இருந்தாலும் அவர் தான் படத்தை பில்லர் மாதிரி தாங்கி நிற்கிறாரு. படம் ஃபுல்லாக அவர் ட்ராவல் ஆகிறாரு. ஸோ அவருக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி பல படங்கள் பண்ணாலும் நல்லா ரசிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஸோ அவர் நல்ல விதமாக படமாக்கியிருக்காரு. அவரது மகளும் ரசிகையுமான இயக்குனருக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம், ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு. அது இல்லாமல் படத்தில் எல்லாருமே அவங்க கேரக்டர் ஓரளவுக்கு நல்லா காஸ்டிங் பண்ணி சிறப்பாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. மெயினாக விஷ்ணு விஷால் இந்த போன வருஷம் கட்டா குஸ்தின்னு ஒரு படம் சூப்பர் ஹிட் கொடுத்தவர். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு படம் அந்த 2024இல் இந்த லால் சலாம் வந்து அவர் கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவர் ஏற்கனவே கிரிக்கெட்டர், அதனால கிரிக்கெட்டை பற்றி இந்த நுணுக்கம்லாம் தெரியும். அதனால் இந்த படத்துலேயும் கிரிக்கெட் வீரராக வராரு. அவர் வர சீன் எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காரு. அந்த கிரிக்கெட் ஆடுற ஸ்டைல் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஆக்ஷன் சீனு, அந்த ஆற்றாமை, கோபம், அப்புறம் இந்த டென்ஷனு, அந்த எல்லாமே ஃபைட்டு எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் படத்தில் இந்த படத்தில் விக்ராந்த் முக்கியமான கேரக்டர், சூப்பர் ஸ்டாரோட ட்ராவல் ஆகிற ஒரு கேரக்டர். அவரும் அவரோட கேரக்டர் கோபம், ஆற்றாமை எல்லாம் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த படம் இந்த ரெண்டு ஹீரோவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாகவே எழுதப்பட்டிருக்கு. அது நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். சூப்பர் ஸ்டாரும் அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் குறைச்சிட்டு இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்க நல்ல விஷயம். அது இல்லாமல் படத்தில் முக்கியமான ரோலில் வந்து எமோஷ்னல் ரோல்ஸில் வந்து Senthil அவர்கள், அப்புறம் Jeevitha ராஜசேகர், தம்பி ராமையா, இவங்க மூணு பேரும் எமோஷ்னலாக படத்தை வந்து ஓரளவுக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவங்க வர சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காது. Senthil அவரோட ஒரு லோன்லினஸை வெளிப்படுத்துகிற சீன்லாம் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவர் காமெடி நடிகர்கள் கண்டிப்பாக குணச்சித்திரம் பண்ணுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்கு சிறந்த உதாரணம் நடிகர் சார்லி அவர்கள், அப்புறம் நடிகர் நாகேஷ் அவர்களும் லெஜெண்டரி ஆக்டர்ஸ். இவங்கெல்லாம் வந்து அது அந்த லெஜெண்டரி ஆக்டர்ஸில் ஒருத்தர் தான் நடிகர் Senthil அவர்கள். அவர் காமெடி ரோலும் பண்ணுவார், குணச்சித்திரமும் சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையும் அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் சிறப்பான ஒரு எமோஷனல். நீங்கள் படத்தை பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. தம்பி ராமையா கேட்கவே வேணாம், தேசிய விருது பெற்ற நடிகர், சிறந்த நடிகர். அவரும் இதில் எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் கேரி ஓவர் பண்ணி படத்தை நல்லா ஃபீல் குட்டாக கொண்டு போயிருக்காரு. அது இல்லாமல் படத்தில் ஒரு மெயினான விஷயம் வந்து விவேக் பிரசன்னா. எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலத்தில் இந்த படத்தில் தான் படம் ஃபுல்லாகவே வில்லனாக வராரு. அவருக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. இந்த படத்தில் நிறைய படங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணாங்கன்னா நல்ல ஃபியூச்சர் இருக்குது. படத்தில் அவர் இப்போ வர சீன்லாம் நல்லா சிறப்பாகவே பண்ணி நல்ல எரிச்சல் விட்டுற கேரக்டர் வில்லத்தனத்தை சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் போஸ்டர் நந்தகுமார் அவர் கேரக்டர் நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் நிரோஷா, KS Ravikumar அவங்களும் அவங்க ரோல்ஸில் வந்து சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் வந்து அனந்திகா, அவங்களுக்கு வந்து படத்தில் 2-3 சீன் தான் வராங்க. அவங்களோட ரோலை வந்து சிறப்பாக கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்கலாம். அது இல்லாமல் படத்தில் மெயினாக குறிப்பிட வேண்டியது ஏஆர் ரஹ்மான் அவர்களோட சிறப்பான இசை. பாட்டு 2 பாட்டு நல்லா இருக்குது. அந்த தேர் திருவிழா பாட்டும் அதுக்கெல்லாம் ரொமான்டிக் பாட்டும் நல்லா இருக்குது. அது இல்லாமல் காலாலின்னு சொல்லி அந்த ஒரு சூப்பர் ஸ்டார் அவர்களை பாம்பேயில் காமிக்கிற மாதிரி அந்த ஒரு சீன்ஸ்லாம் நல்லா, அந்த அந்த பாட்டும் நல்லாயிருக்கு. ஆனால் பிஜிஎம் வந்து கொஞ்சம் பண்ணியிருக்கலான்ற மாதிரி தான் என்ன அளவில் தோணுது. அது கொஞ்சம் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வேறு லெவலுக்கு வந்து. மற்றபடி ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு பாட்டுக்காக இந்த படம் நல்லாவே ஸ்லோ பாய்சன் மாதிரி போக போக பிக்கப் ஆகிடும். படத்தில் கேமரா, எடிட்டிங் எல்லாமே டெக்னிக்கலே சவுண்டாக இருக்குது. படம் வந்து சூப்பர் ஸ்டார் வந்ததால் படம் பெரிய லெவலில் ஒரு படமாக பிரம்மாண்டமாக உருவாகிடுச்சு. அது இல்லாமல் கபில் தேவ் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி லெஜெண்டரி கிரிக்கெட்டர் கபில் தேவ் அவர்கள் ஒரு கேமியோ ரோல், அவர் ரோலை சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த படத்தில் ஆக்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். இந்த படத்தில் எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கா, மைனஸே இல்லையானா இருக்குது. ஏன்னா இந்த 90ஸில் வர காட்சிகள்லாம் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்குது. குறிப்பாக அந்த Jeevitha ராஜசேகர் அவர்களோட போர்ஷன்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக வந்து அது கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கிற மாதிரி நல்லா ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அதை வந்து குறைச்சிட்டு கொஞ்சம் ரொமான்டிக்கும் காமெடியும் அதிகப்படுத்திருக்காங்க. ஏன்னா தங்கத்துறை அவர்கள் அவர் வந்து பழைய ஜோக் தங்கதுரை எல்லாம் கொஞ்சம் காமெடியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி அந்த ரொமான்ஸ் போர்ஷனும் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். வெண்ணிலா கபடி குழு மாதிரி ரொமான்ஸ் போர்ஷன் இதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா படம் வேறு லெவல் கலரில் வந்துருக்கும். அது இல்லாமல் அனந்தியாவும் வேஸ்ட் பண்ண மாதிரி தெரியுது. செகண்ட் ஹாஃபில் வந்து 20 நிமிஷம் ட்ரிம் பண்ணிடலாம். இது வந்து ஸ்போர்ட்ஸை வந்து மெயினாக வச்சுருக்கலாம். ப்ளூ ஸ்டார் படத்தில் எப்படி அந்த ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அரசியலை வந்து மெல்லிய இதாக விட்டுருக்க மாதிரி இதுலையும் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் மெயினாக வைக்காமல் பல பல கிளை கதைகளை போகிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. இந்து முஸ்லீம் ஃபைட்டு, அப்புறம் இந்த தேர் பிரச்சனை, ஓட்டு அரசியல், ஸ்போர்ட்ஸு, இந்த வெஞ்சன்ஸு இப்படின்னு பல கிளை கதைகளை பிரியறதுக்கு பதிலாக ஸ்போர்ட்ஸை வச்சு கிரிக்கெட்டை வச்சு அதனால வர பிரச்சனையை வந்து சூப்பர் ஸ்டார் சால்வ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தா வேறு போயிருக்கும், வேறு ஒரு கலரில் போயிருக்கும். இப்போதைக்கு ஒன் டைம் வாட்சபிள் தான். லாஜிக் மிஸ்டேக்கும் இருக்குது. ஏன்னா விஷ்ணு விஷால் வந்து அடித்தடியில் போலீஸ் கேஸுன்னு போகிறாரு, அவர் மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டுறாங்க. அப்பயும் லோக்கல் டீம்லலாம் ஆடுற மாதிரி காமிக்கப்படுது. லாஜிக் மிஸ்டேக் பார்க்குறது. அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிரோஷா, லிவிங்ஸ்டன், தன்யா ராமச்சந்திரன், தன்யா பாலகிருஷ்ணன், KS. Ravikumar இவங்க ரோல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதிருக்கலாம். அவங்களாம் படத்தில் வந்து சின்ன சின்ன ஒரு சீன் ரெண்டு சீன் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்களாம் வந்து சிறந்த நடிகர்கள், எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸ், ரொம்ப நாளாக ஃபீல்டில் இருக்காங்க. அவங்க கேரக்டர் இன்க்ரீஸ் பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கதுரை அவர் காமெடியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ஏற்கனவே தம்பிக்கு அந்த ஒரு படங்கள்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அவரோட காமெடிக்குன்னு பேர் பெற்றவர். அந்த படத்துலேருந்து 6லேருந்து 60 எல்லாரையும் ரசிக்க வச்சார் அந்த காமெடி நடிப்புக்காக. அவரும் இந்த படத்தில் அந்த விக்ராந்த் ஃபோட்டோவை பார்த்து ஒரு போலிங் பண்ணுற சீன்லாம் வேறு லெவல் காமெடி பண்ணியிருப்பார். அவர் வந்து ரொம்ப சீரியஸாகவே காமிச்சதுக்கு பதிலாக ஒரு சில சீன் அந்த ஒரு ஆரம்பத்தில் ஒரு காமெடியாக ஒரு 2-3 சீன்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் படம் நல்லா இருந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, சின்ன சின்ன மைனஸ் தான். ஒரு 90s அந்த மேக்கிங் மாதிரி இருக்குது. அது தவிர்த்துட்டு பார்த்தா நிறைகள்னு பார்த்தா சூப்பர் ஸ்டார் ப்ரெசன்ஸுக்காகவே கண்டிப்பாக பார்க்கலாம். அது இல்லாமல் படம் ஓரளவுக்கு பாட்டுலாம் நல்லாவே இருக்குது. ஓரளவு கதையும் மத நல்லிணக்கத்தை பற்றி அவரோட அந்த கருத்துக்கள், சூப்பர் ஸ்டாரோட டைலாக்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படத்தை கண்டிப்பாக ஃபேமிலியோட ஒன் டைம் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ரொம்பவும் ஏமாற்றாது படம். கண்டிப்பாக ஒரு தேட்டரில் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ரைட்டிங்லாம் நல்லா எழுதி இன்னும் கொஞ்சம் சூப்பர் ஸ்டார் காமெடியும் அவரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு காமெடி ரோல்லாம் சிறப்பாகவே எல்லாம் ஹேண்டில் பண்ணார். ஏன்னா அவர் இந்தியாவோட சிறந்த நடிகர், உலக அளவில் சிறந்த நடிகர், எல்லாரும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மகத்தான சூப்பர் ஸ்டார் ஆக்டர். அவர் பர்ஃபார்மன்ஸுக்கு பேர் வாங்கினார். ஏற்கனவே வேறு இன்டர்வியூ வேறு ஒரு ரிவ்யூவில் சொல்லியிருந்த மாதிரி எல்லோரும் நம்ம மறந்துட்டோம். அவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு. ஸோ அவர் நடிப்போட நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டு வந்தவர். ஸோ எந்த ரோல் கொடுத்தாலும் அவர் பண்ணக்கூடிய ஒரு திறமையான நடிகர் சூப்பர் ஸ்டார். அந்த ஆங்கிளில் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு இங்கே இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் வந்து நம்ம வந்து கமர்ஷியலாகவே பார்த்துட்டோம் பல படங்களுக்கு அப்புறம். முள்ளும் மலரும் மாதிரியான படங்கள், அப்புறம் அந்த காலத்தில் வந்து அதுக்கு அறுபதான படங்கள்லாம் சென்டிமெண்ட்டு சிறப்பாக பண்ணியிருப்பார். தம்பிக்கு அந்த ஊர், அப்புறம் அண்ணாமலை, இந்த படங்களில் காமெடி, அப்புறம் சென்டிமெண்ட்டுக்காக பல படங்களில் ஏகப்பட்ட ஜேர்னலில் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி ஒரு பண்ணாத தொடாத ஜேர்னல்ஸ் இல்லை. காமெடி, ரொமான்ஸு, ஆக்டிங், ஸ்டைலு எல்லாமே சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. இது கிரிக்கெட்டர் ஸ்டைலில் அந்த ஃபீல்டெல்லாம் செட் பண்ணுறதெல்லாம் படம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சிறப்பான ஒரு நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ சூப்பர் ஸ்டார் ரோலை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். அவரோட ரசிகர்கள் சார்பாகவும் ஜென்ரல் ஆடியன்ஸ் சார்பாகவும் அடுத்த படங்களில் இந்த மாதிரி கேமியோ ரோலாக வந்தாலும் அவர் காமெடியும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாலே நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் என்றும் இளமையான படத்துலேயே இளமையாக தெரியுது. ஸோ ஒரு காமெடி இன்னும் நல்லா வருது, ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அது படம் இன்னும் கொஞ்சம் ஃபீல் குடாக போயிருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துற படம், ஸ்போர்ட்ஸ் ஜேர்னல் எல்லாமே ஜனரஞ்சகமாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு இந்த படம் வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் எல்லா நடிகர்களுக்கும் படம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. மொத்த குழுவினருக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இது தேட்டரில் கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச். இது கண்டிப்பாக ஓடிடியில் வரும்போது கொண்டாடப்படக்கூடிய படம் தான், கண்டிப்பாக மாற்று கருத்து இல்லை. அது இல்லாமல் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கேமியோவில் வந்து இந்த படம் அந்த அளவுக்கு சிறப்பாக பேசப்படும்னா அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா படம் ஃபுல்லாக அவர் வரா மாதிரி அமைச்சதுக்கு இயக்குனர் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஸோ இதான் அந்த படத்தோட ரிவ்யூ. ஃபைனல் வெர்டிக்ட் என்னென்னா, இந்த படம் தேட்டரில் ஒன் டைம் வாட்ச், ஃபேமிலியோடு பார்க்கலாம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படம். ஓடிடிலேயும் கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் தான். ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூ இது மாதிரி ஒரு வேறு ரிவ்யூ உங்களிடம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.